அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, வணக்கம். சிம்ம ராசியினருக்கு அதிசார குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இதுவரை சிம்ம ராசியினருக்கு லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் அக்டோபர் 18 முதல் டிசம்பர் 5 வரை 50 நாட்களுக்கு அவர் 12ஆம் இடமாகிய விரய ராசிக்கு வருகிறார். அவர் 12ஆம் இடத்தில் அமர்ந்தால் கூட தங்களுடைய 4ஆம் இடமாகிய சுகஸ்தானமாகிய விருச்சிக ராசியை பார்க்கிறார். 6ஆம் இடமாகிய மகர ராசியை பார்க்கிறார். 8ஆம் இடமாகிய மீன ராசியை பார்க்கிறார். குரு தங்களுக்கு முறைப்படி 5ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் உரியவர். அதிக செலவுகளும் உண்டு, அதிக வரவுகளும் உண்டு. செலவு செய்ய பணம் ஏதாவது ஒரு வகையில் தங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். வீடு வாகன அமைப்பு உண்டாகும். பயணங்கள் அமையும். பயணங்களால் தங்களுக்கு அலைச்சல் தங்களுக்கு உண்டாகலாம். உடல்நலில் சற்று கவனம் தேவை. கோச்சாரத்தில் நேர்கதியில் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்தில் இருக்கும் போது சிலருக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கலாம். பங்கு சந்தை தங்களுக்கு வெற்றி பெறலாம். சிலர் தங்கம் மற்றும் வெள்ளியில் அதிக முதலீடு செய்து லாபத்தை பெருக்கலாம். குழந்தை பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்து மூலம் வருமானம் கிடைக்கும். வீடு வாங்குவது, வீடு கட்டுவது சம்பந்தமான முயற்சிகளை எடுப்பீர்கள். சுப விரயம் செய்ய வேண்டிய நேரம். சிம்மராசினருக்கு 12ஆம் இடத்து குரு சுப விரயத்தை தான் கொடுப்பார். பிள்ளைகளின் படிப்பு சம்பந்தமான செலவுகள், திருமணம் சம்பந்தமான சுபகாரிய செலவுகள் இருக்கும். திட்டமிட்டபடி சுபகாரியங்கள் பிரம்மாண்டமாக நடத்தி முடிப்பீர்கள். அவர் 12/11/2025 முதல் 5/12/2025 வரை புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் இருக்கிறார். வக்கரகதியில் இருக்கிறார். தலைக்கு வந்த பிரச்சனை அனைத்தும் தலைப்பாகையோடு சென்றுவிடும். சுப விரயங்கள் செய்ய உகந்த காலம். அஷ்டமத்து சனியின் முதலீடு செய்ய ஏற்ற நேரம் என்பதால் கடன் பற்றி யோசிக்க வேண்டாம். தற்சமயம் சிம்ம ராசினருக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து அஷ்டமத்து சனியாக இருக்கிறார். அஷ்டம் கஷ்டம் நஷ்டம் என்போம். அந்த சனி பகவானை குரு பார்ப்பதால் 50 நாட்களுக்கு நிம்மதி உண்டாகும். குழந்தைகளை கவனமாக கண்காணிக்க வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு பொதுஜன ஆதரவு அதிகரிக்கும். பெண்களுக்கு பிறந்த வீட்டு சீதனம் மகிழ்ச்சியை தரும். கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
பூரம் நட்சத்திரத்தினருக்கு நிதானமாக ஓரளவு செயல்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கை வெற்றிக்கு புதிய பாதை தெரியும். பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக விலகும். பூர்வீக சொத்தை விற்று பணம் தங்களுக்கு வந்து சேரும். சிலருக்கு முறையான ஆவணங்கள் இல்லாத சொத்தால் பிரச்சனைகள் அதிகரிக்கலாம். சில பாதகங்கள் இருந்தாலும் பலவிதமான திருப்பு முனைகள் வந்து சேரக்கூடிய காலம் இது. சிலர் உத்தியோகம் அல்லது தொழில் நிமித்தமாக குடும்பத்தினரை பிரிந்து வெளியூர் வெளி மாநிலங்கள் செல்லக்கூடும். நிதானமாக செயல்பட்டால் கூடுதலான நிலையான வருமானத்தை பெருகலாம். உத்திரம் 1ஆம் பாதம் நல்ல மாற்றங்கள் தங்களுக்கு ஏற்படக்கூடும். கவலைகள் மாறும். புத்திரபாகியம் சித்திக்கும். நிலுவையில் உள்ள தொழில் தொடர்பான விஷயங்கள் அனைத்தும் முன்னேற்றலாம். உடல் நலனில் குழந்தைகளுடைய உடல் நலனில் சற்று அக்கறை தேவை. வேற்று மொழி கற்கும் ஆர்வம் அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தினருக்கு ஊர் மாற்றம், வேலை மாற்றம் என அவரவர் வயதிற்கு தகுந்த மாதிரி சில நன்மைகள் நடைபெறும். ஆக சிம்ம ராசினருக்கு குரு பகவான் 12ஆம் இடமாகிய விரயஸ்தானத்துக்கு சென்றால் கூட சுப விரயங்களை தான் கொடுப்பார். கோவிலுக்கு சென்றால் குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் வழிபடுங்கள். சனி ஏற்கனவே சிம்ம ராசினருக்கு ராசியில் கேது இருக்கிறார். 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறார். சனி பகவான் அஸ்தமத்தில் இருக்கிறார். அஸ்தம் கஷ்டம். அந்த சனி பகவானை குரு பார்ப்பதால் 50 நாட்களுக்கு எந்த விதமான தொந்தரவு இல்லை. நோய் நொடியில் உள்ளோர் சிறப்பு மருத்துவத்தை கையாண்டால் உடல் நலம் சீராகும். பாபாவை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.